வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. எல்லா மாத அமாவாசைகளும் சிறப்பானவை தான். இருந்தாலும் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது அவற்றுள் மிக முக்கியமானது. இந்த நாளில் தாய் தந்தையரை இழந்தோர் தங்களின் பெற்றோர் மற்றும் மூதாதையரை நினைத்து விரதம் கடைபிடிப்பர். இருப்பினும் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் அமாவாசை நாட்கள் சிறப்பு வாய்ந்தவை. அவற்றில் மிக முக்கியமானதுதான் ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை. இந்த ஆண்டில் தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய தினம் அமாவாசை திதியானது காலை ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நாலு முப்பத்தி நாலு மணிக்கு முடிவடைகிறது. அமாவாசை திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையிலேயே துவங்கி விடுவதால் காலையிலேயே நீராடி முன்னோர்களை வணங்குவது ரொம்ப நல்லது. திதி கொடுக்க நல்ல நேரம் அப்படிங்கிறது காலை ஒம்பது முப்பது டு பத்து முப்பது மணிக்குள். உத்தராயண காலத்தில் வருகின்ற இந்த தை அமாவாசை வந்து ரொம்ப புனிதமாக கருதப்படுதுங்க. ரொம்ப விசேஷமானதும் கூட சரி. பூலோகம் வந்த நம் முன்னோர்கள் ஆன்மா தை அமாவாசையில் மீண்டும் பித்ருலோகம் புறப்பட்டு செல்வதாக நம்பப்படுகிறது. தை அமாவாசையில் பித்ருலோகம் புறப்படும் நம் முன்னோருக்கு தாகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே அன்றைய தினம் நீர்நிலைகளில் நம்முடைய முன்னோருக்கு எள் தண்ணீர் தெளித்து தர்ப்பணம் செய்து செய்து கொள்ள வேண்டும். இதனால் அவர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு எல்லா ஆசைகளையும் வழ வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தை அமாவாசை நாளில் வந்து தவறாமல் வீட்டை வந்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டுக்கு வந்து அந்த முன்னோர்களுடைய படத்தை வந்து தொடச்சி வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு வந்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை வந்து சூட்ட வேண்டும். குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். படத்திற்கு முன்பாக அவர்களுக்கு பிடித்த உணவை படைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினம் வந்து கோதுமை தவிடு அல்லது வந்து பச்சரிசி பயத்தமாவு, வெல்லம், அகத்திக்கீரை ஆகியவற்றை வந்து ஊற வைத்து அதை அமாவாசை அன்று பசுவுக்கு வழங்குவதால் ரொம்ப ரொம்ப புண்ணியமானது. வாழைப்பழம் தான் அதுவும் நிச்சயமாக தரலாம். காகத்துக்கு அதே மாதிரி வந்து சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் வந்து சாப்பிட வேண்டும். அதனால் அமாவாசை தினத்தன்னைக்கு எறும்பு, பசு, காகம், நாய், பூனைக்கு வந்து உணவளிக்கலாங்க. அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களுக்கு அந்த பசியை போக்கினால் வந்து கடவுளுடைய ஆசி வந்து நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. தை அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் ஸ்ரீ மகாவிஷ்ணு, சிவபெருமான் மற்றும் பித்ருக்களின் அருளாசியுடன் எண்ணற்ற நன்மைகளும் கிடைக்கும். அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும் பொழுது பிதுர்காரகனாகிய சூரியனுக்கு வந்து ஆர்க்கியம் செய்வது, அதாவது இரு கைகளிலும் நீர் விடுவது மிகுந்த நன்மை தருங்க. ராமேஸ்வரத்தில் புகழ்பெற்ற ராமநாத சுவாமி மற்றும் அம்பாள் திருச்சிலைகள் வந்து அந்த தை மாதம் தினத்தில் வந்து அங்குள்ள அக்னி தீர்த்தத்துக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு புனித நீராடல் வந்து நடைபெறும். இது ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து அங்குள்ள மக்கள் நிச்சயமாக நிறைய பேர் கலந்து கொள்ளலாம். கோயிலின் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. தை அமாவாசை முன்னிட்டு ராமேஸ்வரம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கடலில் புனித நீராடி ராமேஸ்வரம் கடற்கரையில் வந்து தங்களுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடு செய்வது வந்து இயல்பாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து திருச்சியில் வந்து காவிரி கரையில், அதாவது வந்து அம்மா மண்டபத்திலையும் சரி, மிக சிறப்பானதொரு அந்த தை அமாவாசை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதனால் இந்த மாதிரி ஊரில் தான் இருக்கணும் இல்லை, அவரவர்கள் அவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆறு, அந்த மாதிரி குளம், இது மாதிரி இடத்துலையே சரி அந்த தர்ப்பணம் வந்து நிச்சயமாக கொடுக்கலாம். எனவே நீங்களும் மறக்காமல் இந்த வந்து தர்ப்பணம் கொடுத்து இந்த முன்னோர்களுடைய அருளை பெறுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Synergy Win Kasi Ravichandran.